ஒரு இனிய நிகழ்வு. மூணாறு என்ற மலைப்பிரதேசத்திலிருந்து கடல் பிரதேசங்களில் சஞ்சரிக்கும் மக்களை பற்றிய நாவல்களை ஆய்வு செய்து அதை தமிழ் கூறும் நல்லுலகிற்கு ஒரு ஆய்வு நூலாக வெளிக்கொண்டு வந்திருக்கும் தம்பி பிரபாகர் அவர்களை உச்சி முகர்ந்து வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த புனித யூதா படிப்பகம் எனக்கு மிகவும் அறிமுகமானது. இதற்கு முன்பு இந்த ஊரில் உள்ள மில்லட் போபின் அவர்களுடைய கடலின் மொழி அந்த கவிதை நூலுக்காக ஒரு மதிப்புரை வழங்குவதற்காக இந்த நூலகத்திற்கு வந்திருக்கிறேன் வந்திருந்தேன். உண்மையிலேயே கடலோர பகுதிகள் நூல்களை வாசிப்பதற்கும் நூல்களை எழுதுவதற்கும் நூல்களை கொண்டாடுவதற்கும் நூலகம் அமைப்பதற்கும் ஏற்ற இடம் அல்ல அப்படின்னு சமகாலம் வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கிறோம். வெளியில சமவெளிகள்லையும் அதைத்தான் பேசுவாங்க. கடற்கரையில் உள்ளவங்க பைபிளை தவிர மறைக்கல்வி புத்தகங்களை தவிர வேற எதை எதையுமே அவங்க படிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா எனக்கு சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்தே இந்த படிப்பகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த படிப்பகம் தூத்தூர்ல நேதாஜி படிப்பகம், இதெல்லாம் கேள்விப்படும் போது பிரமிப்பாக இருக்கு. எங்க ஊர்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நூலகம் பஞ்சாயத்துல இருந்து நூலகம் வைப்பாங்க, ஊர்ல இருந்து ஒரு படிப்பகம் வைப்பாங்க. அது அந்த தினசரி பத்திரிகைகள் மட்டும்தான் வரும். இப்ப நாங்க ஏதோ போராடி நூலக ஆணைக்குழுவில இருந்து கிளை நூலகங்களை உருவாக்கி இருக்கிறோம் அங்கங்கே கடற்கரைகள்ல. அதுக்கு பெரிய போராட்டம். கிளை நூலகங்களை கடற்கரைகளுக்கு கொண்டு வர்றதுக்கே பெரிய போராட்டம் நடத்த வேண்டிய ஒரு நிலையாயிருச்சு. அப்போ இந்த மாதிரி அரசினுடைய நூல்களை கொண்டு வந்து படிப்பதற்காக கிளை நூலகங்களை உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இது போன்று தங்களுடைய முயற்சியால் அதற்காக ஒரு அறக்கட்டளை, அந்த அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய அந்த அறங்காவலர்களுடைய பங்களிப்போட இந்த நூலகங்கள் தொடர்ந்து அதற்கு ஒரு கட்டடம் கட்டி தொடர்ந்து நூலகத்தை பராமரித்து கண்காணித்து வரக்கூடிய நிலைமைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜூட்ஸ் படிப்பகத்திற்கு நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா நீங்க தான் அறிவுசார் தளத்தில் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு.
இதுல நம்முடைய பிரபாகர் ஒரு மூணு மூணு நாவல்கள், தமிழ்ல மூணு நாவல், மலையாளத்துல மூணு நாவல், அப்படி மூன்று நா மூன்று மூன்று நாவல்கள் என்று ஆறு நாவல். அதோட சேர்ந்து உமணர்களினுடைய வாழ்வை சொல்லக்கூடிய உப்பு வயல் நாவல், ஸ்ரீதர கணேசன் எழுதிய உப்பு வயல் நாவல், இவைகளை ஆய்வு செய்து முழுமையாக படித்து அந்த நூல்களில் நாவல்களில் இருக்கக்கூடிய நெய்தல் மக்களினுடைய வாழ்வியலை முழுமையாக ஆய்வு செய்து, சமீபத்தில் நான் ஒரு ஒரு இலக்கிய ஆளுமையை சந்திக்கும் போது ஒரு மாணவி அவர்கிட்ட வந்திருக்கிறாங்க. வந்து நான் சார் பிஹெச்டி பண்றேன், என்னுடைய தலைப்பு இது, நீங்க உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னதுமே அவர் சொல்றாரு, ஒரு இருபத்தையாயிரம் ரூபா கொடு, உனக்கு முழுக்க பிஹெச்டியினுடைய பேப்பரை முழுக்க நான் ரெடி பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ ஒரு வர்த்தக ரீதியாக ஆய்வு என்பது யாரோ ஒரு ஆள் செய்ய, இவங்க அதை பிரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு இடத்தில் இருந்துகிட்டு பிஹெச்டி முதுமுனைவர் பட்டங்கள் எல்லாம் வாங்கிட்டு போகக்கூடிய இந்த சூழலில் ஒரு ஏழு எட்டு வருஷம் இந்த ஆய்வுக்காகவே மெனக்கட்டு மிகப்பெரிய அளவிற்கான இடங்களுக்கெல்லாம் போய் அங்கே களத்தில் இருந்து கள ஆய்வுகள் உட்பட பல காரியங்களை செய்து இந்த நூலை கொண்டு வந்திருப்பது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். பிரபாகர், உங்களுடைய வழிகாட்டிக்கும் நான் பாராட்டுகளை சொல்லிக் கொள்கிறேன். ஏன்னா இது ஒரு தவம், ஒரு மெனக்கெடு அப்படின்னு சொல்லும் போதே எவ்வளவு உழைப்பை இதுல போட்டிருக்கிறோம். ஏன்னா நீங்களும் நினைச்சிருந்தா யாரோ ஒருத்தர்கிட்ட போய் நீங்க எனக்கு முழுக்க இதை பிரசன்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இவ்வளவு பணத்தை தர்றேன்னு சொல்லிட்டு போயிருக்க முடியும். ஆனால் நெய்தல் சமூகங்களினுடைய, அதுவும் தமிழ்நாடு, கேரளா என்ற இரண்டு மாநில பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வெவ்வேறு கலாச்சாரத்தை, வெவ்வேறு மதங்களை, வெவ்வேறு சாதிகளை, வெவ்வேறு சமூக சூழல்களை ஒரு ஒரு ஆய்வு நூலாக கொண்டு வந்து இந்த தமிழ் கூறும் நல்லுலகிற்கு கொடுத்திருப்பதற்காகவே நெய்தல் சமூகத்தில் பிறந்தவன், நெய்தல் சமூகத்தை பற்றி எழுதி கொண்டிருப்பவன், நெய்தல் சமூகத்தில் சமூக செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பவன் என்ற முறையில் உண்மையிலேயே உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் மேலும் மேலும் வாழ வேண்டும். இது போன்ற பல நூல்கள் இன்னும் இந்த தமிழ் உலகிற்கு வர வேண்டும் என்ற என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, நான் ஒரு படைப்பாளியாக இருக்கிறதுனால சில வேண்டுகோள்களையும் உங்களுக்கும் இந்த ஆய்வு துறையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நான் சில வேண்டுகோள்களை வைக்க வேண்டியது இருக்கு. நீங்க அந்த ஜோடி குருசனுடைய கொற்கை ஆழிசூழ் உலகு, கிறிஸ்டோபர் ஆண்டனியினுடைய துறைவன், கிறிஸ்டோபர் ஆண்டனி இந்த இந்த பகுதியில் உள்ளவர் தான். இதுக்கு அடுத்து அவர் இருக்கக்கூடிய வள்ளவிளை என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமத்தில் கிறிஸ்டோபர் ஆண்டனியினுடைய துறைவன் நாவலை வெளிக்கொண்டு வருவதற்கு அப்போ நான் அப்பதான் புதுசாக எழுதிட்டு இருக்கக்கூடியவன். என்னுடைய நாலு புத்தகங்கள் அப்போ வந்திருந்தது. அப்போ இந்த பகுதியை சார்ந்த ஜஸ்டின் ஆண்டனி என்று சொல்லக்கூடிய நண்பர் தான் இவர். கிறிஸ்டோபர் ஆண்டனி வெளிநாட்டில் இருக்கிறாரு, அமெரிக்காவில் இருக்கிறாரு, நீங்கள் இதை ஒரு புத்தகமாக கொண்டு வர முடியுமா? ஏன்னா நாலு வருஷம் ஒரு பெரிய இலக்கிய ஆளுமையிட்டு அந்த புத்தகத்தை கொடுத்து அதை அவர் நாலு வருஷமாக வச்சிருந்துட்டு இதை பதிப்பிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துருக்காரு, நீங்கள் இதை பதிப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்ட நேரத்தில் நான் முக்கடல் பதிப்பகம் என்ற பதிப்பகத்தில் இந்த நூலை கொடுத்து அதை படித்து முடித்தேன் முழுவதுமாக. அதை கொடுத்து பதிப்பித்து இன்று அது பேசப்படக்கூடிய ஒரு நாவலாக உருவாகி இருக்கிறது என்றால், இது ஒதுக்கப்பட்ட ஒரு நாவல், இது வெறும் குப்பை, இதை பதிப்பிக்க முடியாது என்று சொன்ன அந்த நாவலை தமிழ் உலகம் போற்றக்கூடிய வகையில் அதை கொண்டு வந்திருக்க முடியும் என்றால் உண்மையிலேயே அதற்கான காரியங்கள் மிக துல்லியமாக நடந்தது என்றுதான் நான் கூற வேண்டும். அதுபோன்று ஜிஆர் இந்துகோபனுடைய மணல் ஜீவிகள், இந்த மணல் ஜீவிகளை எல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே எங்க பகுதியில் நாங்கள் அதைத்தான் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். கட மணல் மாஃபியாக்கள், தனியார் மணல் கம்பெனிகள், விவி மினரல்ஸ் என்று சொல்லக்கூடிய வைகுண்டராஜன் என்று சொல்லக்கூடியவர் இன்னைக்கும் கடலுக்குள்ளால பட்டா நிலங்களை வச்சுக்கிட்டு கடற்கரையிலிருந்து கனிமங்களை, கனிம மணல்களை ilmenite, rutile, zircon, plutonium, zirconium, monazite, uranium, thorium என்று கனிமங்களை பிரித்தெடுக்கக்கூடிய ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான டன் மணலை அள்ளி சென்று கடற்கரை முழுவதையும் அழித்திருக்கக்கூடிய விஷயங்களில் மிகப்பெரிய அளவிற்கு இங்கே நாங்கள் போராட்ட களத்தில் நின்றிருக்கிறோம். அதுபோன்று புற்றுநோய் என்று சொல்லக்கூடிய அந்த கதிரியக்க பாதி பாதிப்பினால் வரக்கூடிய புற்றுநோயை பற்றி நான் கதிகலக்கும் கதிரியக்கம் என்று ஒரு பெரிய ஒரு நூலை எழுதியிருக்கிறேன். நீங்க அதெல்லாம் படிச்சிருக்க மாட்டீங்க. இந்த மணல் ஜீவிகளை பற்றி நீங்க மணல் எடுக்கக்கூடிய பகுதிகள் எல்லாம் களப்போ களப்பணிகளுக்கெல்லாம் போயிருக்கிறீங்க. ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவிற்கு இந்த மணல் ஜீவிகள், மணல் மாஃபியாக்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து நின்று அதுல ஒரு வைகுண்டராஜன் கலெக்டர் மீட்டிங்ல நேரடியா வந்து எங்களோட மீனவர்களோட பேசுவார். என்ன, நான் மண் எடுத்ததுனால நாற்பத்தஞ்சு உயிர்கள் பலியாயிருக்கு, நாற்பத்தஞ்சு உயிர்ல முப்பது உயிர் கடப்புறத்துக்காரன், பதினஞ்சு பேர் எனக்கு ஆட்கள், கடைசியில என்ன, நான் மண் எடுக்கிறேன். அவ்வளவு வேகமாக, அவ்வளவு எனது துணிச்சலாக ஒருவன் கலெக்டர் முன்னிலையிலிருந்து காலுக்கு மேல காலு போட்டுட்டு இருந்து பேசுறான்னா அரசு எந்த அளவுக்கு அவர்களுக்கு துணையாக இருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமான நேரத்தில் மக்களை திரட்டி அந்த மணல் மாஃபியாக்களை, மணல் கம்பெனியை ஓட ஓட விரட்டிய ஒரு வரலாறை படைத்தது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கடலோடிகள், மீனவர்கள். அது மாதிரி மீனவன் கையில் மண்வெட்டியும் குட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கதை எழுதினேன். மீனவன் கையில என்ன இருக்கும்? கட்டுமரம் இருக்கும், தூண்டில் இருக்கும், அவனுக்கு கையில ரோல் கங்கூஸ் இருக்கும், ரோல் இருக்கும், வலை இருக்கும். ஆனா மீனவன் கையில மண்வெட்டியும் குட்டையும் என்று கலாச்சாரத்தை மாற்றிய விஷயங்கள் ஐஆர் என்று சொல்லக்கூடிய இந்திய அரிய மணலாலையினுடைய மணல் கம்பெனி. கடலுக்கு போய் தொழில் செய்துட்டு இருந்தவனை எல்லாம் உனக்கு ஐம்பதனாயிரம் சம்பளம் தர்றேன், எழுபத்தையாயிரம் ரூபாய் சம்பளம் தர்றேன்னு கூட்டிட்டு வந்து அவர்கள் கையில் மண்வெட்டியை கொடுத்து தலையில் மண்ணை சுமக்க வைத்து அந்த கனிமங்களை எடுப்பதற்காக கடற்கரை மக்களையே பலி கொடுத்த ஒரு மணல் கம்பெனி இன்று அரசின் பொதுத்துறை கம்பெனியாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதையும் எதிர்த்து நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். அப்ப மணல் ஜீவிகளை பற்றி ஒரு கதை சுருக்கம் அவர் சொல்லும் போதே நாங்கள் அனுபவிக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்ட மக்களினுடைய போராட்ட வரலாறுகள் அந்த மணல் ஜீவிகள் மூலம் எனக்கு தெரிஞ்சது. அதுபோல பெர்க்மான்ஸ் தோமஸின் புறங்கடல், அந்த அந்த கொச்சுதுறை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அஞ்சு தெங்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வியலை மிக நேர்த்தியாக, நான் அவருடைய நான் நாவலை படித்ததில்லை, ஏன்னா எனக்கு மலையாளம் தெரியாது. ஒரு தடவை தான் ஐயாவை சந்திச்சிருக்கிறேன் ஒரு நாகர்கோயிலில் ஒரு இலக்கிய அமர்வுல. இப்போ அவர்களுடைய நூல்களை நாங்கள் படிக்க முடியாத மொழியில் இருக்கக்கூடிய நாவல்களை எங்களுக்கு தமிழ்படுத்தி கூறியிருப்பதன் மூலமே கடற்கரையில இவ்வளவு நூல் இருக்கு, இவ்வளவு எனது நெய்தல் மக்களை பற்றிய நாவல் இருக்கு அப்படின்னு உள்ள விஷயமே எங்களுக்கு புரியுது. இப்போ அதோட சேர்ந்து உப்பு மணல், உப்பு உப்பு மணல் தானே அந்த உப்பு வயல், அவருக்கு ஸ்ரீதர கணேசன், தூத்துக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்ரீதர கணேசனுடைய உப்பு வயல். ஆனா அதுல ஒரு விஷயத்தை விட்டுட்டீங்க. இந்த மூணு நாவல் தமிழ் நாவல்களை எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு துறைவனை பற்றி நீங்க எந்த இடத்துலையும் பேசல. ஆனா உங்களுடைய முதல் முன்னுரையில அறிமுகத்துல நான் இந்த மூணு இது ஜோடி குருசினுடைய கொற்கை ஆழிசூழ் உலகு, கிறிஸ்டோபர் ஆண்டனியினுடைய துறைவன் என்று மூன்று நூல்களை சொல்லிட்டு அதுல துறைவனை பற்றி எந்த இடத்திலும் சொல்லவில்லை.
ஆனா பரவர் என்று சொல்லக்கூடிய அந்த மக்களினுடைய எழுத்தாகிய ஆழிசூழ் உலகையும் கொற்கையை வைத்துக்கொண்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள முக்குவர்களினுடைய வாழ்வியலை நீங்கள் எந்த வகையில் அதை வரையறுத்தீர்கள், கோட்பாட்டியல் ரீதியாக எந்த வகையில் கொண்டு வந்தீர்கள் என்பது கூட எனக்கு புரியவில்லை. ஏன்னா பரவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இனக்குழுவினுடைய நாவல் தான் ஆழிசூழ் உலகும் கொற்கையும். துறைவன் என்று முக்குவர் என்று சொல்லக்கூடிய இனக்குழுவினுடைய அந்த வரலாறை சொல்லக்கூடியது துறைவன். துறைவனை பற்றி பேசாமல் துறைவன் அந்த எந்த இடத்தில் இருந்தாரோ அந்த முக்குவ இனக்குழுவினுடைய வாழ்வியலை, முக்குவ இனக்குழுவினுடைய கோட்பாட்டியலை, அவர்களுடைய வரையறையை எப்படி நீங்கள் வரையறுத்தீர்கள் என்பதில் எனக்கு அதில் சில மாற்று கருத்துக்கள் வந்ததுண்டு. அப்புறமா நீங்க சொல்லிட்டு போகும்போது இந்த மூணு நாவலும் மிகச்சிறந்த அளவில் அரசியல், பொருளாதார, மக்களினுடைய விஷயங்களை மிக தெளிவாக சொல்லக்கூடியது இந்த மூணு நாவல் என்று சொல்லும்போது, அப்போ மற்ற நாவல்களை நீங்கள் படிக்கவில்லையா அல்லது மற்ற நாவல்கள் உங்கள் கவனத்திற்கு வரவில்லையா என்ற கேள்வியையும் நான் கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா நீங்க ஒரு நூற்றி ஆறு புத்தகத்தினுடைய இந்த புத்தனுடைய பின்னால உங்களை மேற்கோள் காட்டக்கூடிய உங்களுக்கு உதவிய புத்தகங்கள் என்று நூற்றி ஆறு புத்தகங்கள் அதனுடைய பெயர்களை பதிவிட்டிருக்கிறீர்கள். அதில் அந்த வரிதையா கான்ஸ்டன்டீன் என்ற அவருடைய முக்குவர் வரலாறு என்ற புத்தகத்தை தவிர வேறு எந்த இலக்கியமோ அல்லது கடற்கரை நெய்தல் படைப்பாளிகளினுடைய நூல்களையோ நீங்கள் குறிப்பிடவில்லை. ஆனா இதுல என்ன சொல்றீங்க? இந்த மூன்று நாவலும் மிகப்பெரிய அளவிற்கு கடலோர மக்களினுடைய வாழ்வியலை அரசியல் ரீதியாக சமூக ரீதியாக பிரதிபலித்த நாவல்கள் என்று சொல்லும் போது நாங்கள் எழுதிய நாவல்களை உங்கள் கவனத்திற்கே வராமல் அதை நீங்கள் புறங்கையால் ஒதுக்கிவிட்டு போவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னன்னா கடற்கரையில நீங்க ஒரு ரொம்ப சிலாகிச்சு சொல்றீங்க, கடலும் கிழவனும் என்ற கதையை சிலாகிச்சு சொல்றீங்க. கடலும் கிழவனும் என்ற கதை சாகித்ய அகாடமி விருது பெற்றதனால் தான் நீங்க எல்லாரும் போய் அதை சிலாகிக்கிறீங்க. ஆனால் அந்த கடலும் கிழவனும் அந்த நாவலினுடைய அதுக்கான நூறு மடங்கு வீரியமிக்க, நூறு மடங்கு வலுவுள்ள நெய்தல் மக்களினுடைய வாழ்க்கையை சொல்லக்கூடிய மற்ற நாவல்களை, என்னுடைய சேலகேடு நாவல், என்னுடைய நீவாடு நாவல், என்னுடைய கடலடி நாவல், இதை படித்திருந்தால் எல்லாரும் சாகித்ய அகாடமி பெற்றுவிட்டதனால் ஆகா ஓஹோ என்று தலையில் தூக்கி வைத்து கொண்டாடும் கடலும் கிழவனை நீங்கள் கொண்டாட மாட்டீர்கள்.
இந்த மண்ணில் இந்த மக்களுக்கான ஒரு ஒரு வாழ்வியலை சொல்லக்கூடிய இந்த நாவல்கள் இருக்கும்போது அதை நீங்கள் படிக்காமலே தவிர்த்து விட்டு ஏதோ ஒரு நாவலை நீங்கள் பெரிதாக கொண்டாடுவதும், அதுபோல தகழி சிவசங்கரினுடைய அந்த செம்மீனை பற்றி பேசுகிறீர்கள். செம்மீன் நாவல் தமிழில் சுந்தர ராமசாமி எழுதிய அந்த மொழிபெயர்த்து எழுதிய அந்த நாவலையும் நான் படித்திருக்கிறேன். அந்த நாவல் அது இந்த இந்த பகுதியிலே தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய அளவிற்கு பேசப்பட்ட நாவல், மிகப்பெரிய அளவிற்கு கடலோடிகளை நெய்தல் நில மக்களை பற்றியான உண்மையான வரலாறுகளை தெளிவுபடுத்திய நாவல் என்று அந்த நாவலை போற்றுகிறீர்கள். ஆனால் அந்த நாவல் எங்களுக்கு எவ்வளவு பெரிய காயத்தை உருவாக்கியது என்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரியவில்லை. ஏன்னா நீங்க இங்க இருக்கக்கூடிய நாவல்களை படித்திருந்தால் அது தெரிஞ்சிருக்கும். எங்க இருந்தோ வர்றவங்க ஏதோ கடலோரி மக்கள்கிட்ட இவங்க கடலுக்கு முகத்தையும் கரைக்கு முதுகையும் காட்டி நிற்கக்கூடிய
நான் இப்ப
கடலுக்கு நாங்க அதை சொல்லணும் தானே, நாங்க சொல்லணும்.
எல்லாத்தையும் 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 பார்க்க முடியாது.
நாங்களும் நாங்களும் இதில் எழுதக்கூடியவங்க இல்ல, எல்லாத்தையும் பார்க்கணும். நீங்க இதை எல்லாத்தையும் பார்க்காததுனாலதான் என்ன வருதுன்னா, அந்த நீங்க குறிப்பிடக்கூடிய அந்த நாவல்கள் மட்டும்தான் இந்த நாவல் உலகில் இலக்கிய உலகில் பெயர் பெற்றவை, மற்றவை எதுலையுமே இல்லை.
சரி சரி, பேச பேசுங்க பேசுங்க.
நீங்க ஒரு ஆய்வுக்கான வட்டம் இருக்கு, ஆய்வுக்கான பிரேம் இருக்கு, அந்த பிரேமுக்குள்ளால நாங்க நிக்கிறோம்னு சொல்லும் போது நீங்கள் குறிப்பிடக்கூடிய அல்லது நீங்கள் போற்றக்கூடிய அந்த ஆய்வில் நீங்கள் போற்றக்கூடிய விஷயங்கள் எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய காயத்தையும் நாங்கள் சொல்லியாக வேண்டும். அந்த விஷயத்தை நாங்க சொல்லும் போது நீங்க தடுக்க கூடாது. அதுதான் ஏன்னா எங்களுடைய நாங்களும் இந்த களத்துல இருந்துகிட்டு ஒவ்வொரு நுணுக்கமாக போராடிட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதியில இருக்கக்கூடிய அவன் என்ன சொல்றாங்கன்னா, தகழியில கடல்ல ஒரு மீனவன் இறந்து போறான் அல்லது காணாம போறான்னா கரையில இருக்கக்கூடிய அவனுக்கு பொண்டாட்டி அவனை விட்டுட்டு வேற எவனுக்கு கூடயோ போறா, ஒழுக்கம் தவறி போறா, கற்பு இழந்து போறா. அப்படி இருக்கிறதுனால கடவுள் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை தான் அவன் கடல்ல இறந்து போறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு பண்றாங்க. அது ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்தினுடைய பெண்கள் பெண்கள் இனத்தையே கேவலப்படுத்துறது. எங்க இருந்தோ வந்து எழுதக்கூடியவங்களெல்லாம் வந்து இங்க உட்கார்ந்துக்கிட்டு கடற்கரை பெண்கள் அந்த ரெண்டு ஆம்பளைகளை கூட வச்சிருக்கிறாங்க, கணவனும் கடலுக்கு அனுப்பிட்டு இவங்க வேற ஆம்பளைகளோட போறாங்க. இப்படிப்பட்ட பதிவுகளை போடுவதும் அந்த பதிவுகளை படித்துவிட்டு இதுதான் கடற்கரை மக்களினுடைய வாழ்வியல் என்று ஆய்வுகளில் கொண்டு வருவதும் மிகப்பெரிய அளவிற்கான காயத்தை அந்த சமூகத்திற்கான பெரிய எரிச்சலை உண்டாக்கும். இப்ப ராஜபுத்திரர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? ராஜபுத்திரர்கள் மன்னர்களுக்கு அவர்களுடைய பெண்களை கூட்டி கொடுத்தார்கள் சொல்லிட்டு ராஜஸ்தான்லையும் குஜராத்லையும் ராஜபுத்திரர்கள் நிற்கிறாங்கன்னா ஒட்டுமொத்தமாக அவர்களுடைய பெண்களை கேவலப்படுத்தியதனால் ஏற்படக்கூடியதானால் கடலோர சமூகத்து பெண்களை கேவலப்படுத்தும் போது அதை நாம் இலக்கியம், இலக்கிய அழகு, எனது அழகியல் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறது அந்த சமூக மக்களை மிகப்பெரிய அளவிற்கு காயப்படுத்தும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை நான் இதன் மூலம் முன்வைக்க விரும்புகிறேன். இது எதுக்குன்னா பிரபாகருக்கு மட்டுமல்ல, பிரபாகருக்கு பிரபாகரை போன்று ஆய்வு செய்யக்கூடிய மாணவர்கள், பிரபாகரை போன்றுள்ள மாணவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கைடுகள், ஆய்வுக்கான இப்போ புதிய களங்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், இவர்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய விஷயம் இது. இதை மனதில் வைக்க வேண்டும். நீங்கள் இந்த மக்களினுடைய இலக்கியங்களை முழுமையாக படிக்க வேண்டும். இந்த மக்களினுடைய வாழ்வியலை முழுமையாக படிக்க, மூணு நாவலோ நாலு நாவலோ எடுக்கிறீங்க, அது வேற பிரச்சனை. ஆனால் ஒரு எதிர்மறையான சிந்தனைகளை அந்த ஆய்வுகள் கொடுத்து விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோள் தான் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோளை தவிர உங்களை குற்றப்படுத்துவதல்ல, அது எங்களுடைய நோக்கமும் அல்ல என்பதையும் குறிப்பிடுகிறேன். மொத்தத்தில் கடலோர சமூகத்திற்கு, நெய்தல் நில மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக உங்களுடைய ஆய்வு வந்திருக்கிறது. அந்த ஆய்வை கடலோர சமூகத்தில் களப்பணியில் இருக்கக்கூடிய நாங்கள், கடலோர இலக்கியங்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய, கடலோர இலக்கியவாதிகளை உருவாக்கி கொண்டிருக்க, கடலோர எழுத்துக்களை புதிது புதிதாக வரக்கூடிய எழுத்தாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறவர்கள் என்ற முறையில் உங்களை வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி.